அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலை அமைப்பு எப்படி இருக்கு, உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது. எல்லாரும் பொதுவாக எதிர்பார்க்கறது என்னமோ நிதி நிலைமை கரெக்டாக இருக்கணும். நிதி நிலைமை இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நிதி நிலைமை சரியாக இருக்கா, குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் வரப்போகுதா, தொழிலில் ஏதாவது வளர்ச்சி வரப்போகுதா, கிரக நிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசி அன்பர்கிட்ட பிடித்த குணம் எது, பிடிக்காத குணம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த துளாராசி அன்பர்கள் எல்லாருக்கிட்டையுமே காற்றை போல கலந்து இனிமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாரும் டக்குன்னு பேசுறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. ஆனால் துளாராசி அன்பர்கள் யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் டக்குன்னு போய் பேசிடுவாங்க. ரொம்ப நாள் பழகின மாதிரி கொஞ்ச நேரத்துலேயே பேசி அவங்களுடைய மனதில் இடம் பிடிக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். எதிர்பாலினத்தவரை இருக்கக்கூடிய இயல்பான குணம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் நஷ்டம் அப்படின்னு வந்துடுச்சுன்னா ஆத்மார்த்தமாக பங்கெடுக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு கல்யாணத்துக்கு போனோம், ஏதோ போனோம், மொய் எழுதணும், சாப்பிட்டோம் அப்படின்னு வராமல் அந்த கல்யாணத்தில் நம்மளுடைய பங்கு என்ன அப்படின்னு நினைத்து வாழக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், இந்த துளாராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் இந்த துளாராசி என்பர்களுக்கு ஒரு புதிய தொடர்பு, ஒரு புதிய மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல செய்தி வருகின்ற வாரத்தில் கிடைக்கும். ஒரு முக்கிய நபரோட அறிமுகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவர் மூலிமா நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு ஆதாயமும் வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னா கூட ஒரு சிலர் உங்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கூட உங்களுடைய மனதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக பேசி புரிய வைக்க பாருங்கள். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பொருள் விற்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருந்தாலும் இந்த வார இறுதியில் ஓரளவுக்கு விற்று நல்ல ஒரு வருமானத்தை வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு பண வரவு இருக்கும். அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள்ல அமையும். மேலதிகாரிகிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி செய்கிற அந்த துளாராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது போய் ஒருத்தர்கிட்ட அப்ளிகேஷன் கொடுத்துட்டு வந்திருப்பீங்க, நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலர்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சிலர்லாம் குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்பும் வருகின்ற வாரத்தில் அமையும். குடும்ப ஒற்றுமைக்காக கொஞ்சம் அதிகம் பாடுபடுவீங்க. இருந்தாலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப ஒற்றுமை நிறைந்த நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாகவும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்குமே உங்களுடைய நண்பர்கள் ஒரு உதவிகரமாக இருப்பாங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற 7 நாட்களும் மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கை, ஒரு விதமான தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏதோ போனோம் இருந்தோம் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம இதை முயற்சி பண்ணுவோம், நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலைச்சலுக்கேற்ற பலன் கிடைக்கும். இருந்தாலும் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வி தொடர்பான விஷயங்களில் சின்ன சின்ன தடைகள், தாமதம். நீங்கள் ஒன்று எதிர்பார்த்துருப்பீங்க, நமக்கு இந்த கல்லூரியில் இந்த பாடப்பிரிவில் தான் நமக்கு அட்மிஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள். தடை வந்துடுச்சே அப்படின்னு நீங்கள் முயற்சியை கைவிட வேண்டாம். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் இந்த டைமு ஈடுபட வேண்டாம். பெரியவங்க கிட்ட ஆசிரியவங்கக்கிட்டலாம் பேசும்போது கொஞ்சம் அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது துளாராசி அன்பர்களே. சரி, இந்த துளாராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
துலா ராசியில்
சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த குடும்ப பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனக்கசப்புகள் இந்திரா வரையிலும் இருந்திருக்கும். அந்த மனக்கசப்புகள் எல்லாமே மாறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரும் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைப்பீங்க. வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, முயற்சி பண்ணுங்க. எதிர்பாராத திருப்பங்கள் நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த துலா ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும்.
ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும். எதெல்லாம் தடையாக இருந்ததோ, எதெல்லாம் தடைப்பட்டு நின்றுச்சோ அந்த காரியத்தை எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். ஆரோக்கியத்தில் கூட ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்து கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய முயற்சியை கைவிட்டுறாதீங்க. இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை நீங்கள் முயற்சி பண்ணி தன்னம்பிக்கையோடு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. தன்னம்பிக்கையோடு இதை நம்ம சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நினப்போடு நீங்கள் செய்யுங்க. வருகின்ற நாட்கள் பல சாதனைகளும் பல முன்னேற்றங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எடுக்கிற முடிவை மட்டும் எப்பவுமே மாற்றிக்காதீங்க. நம்மளால் இதை முயற்சி பண்ணி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். இழுபறியாக இருந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல முடிவை தேடித்தரும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கும் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். விரும்பிய காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்குது. மனோபலம் சிறப்பாக இருக்குது. அதனால் மனோகாரகன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுங்க. வராமல் நின்ன பணம் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த பணம்லாம் கைக்கு வரக்கூடிய யோகம் இருக்குது. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அதே நேரத்தில் மனம் மகிழ்கிற மாதிரி ஒரு நல்ல சம்பவமும் இந்த காலகட்டத்தில் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா லட்சுமி அஷ்டோத்திரம் படித்துக்கிட்டு வாங்க. மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காமல் போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயரும். உங்களுடைய பணத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன தடைகள், ஆதாயத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இது எல்லாமே விலகும். நம்பிக்கையோட வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.